ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் ஆரம்பமாகும். அதன் முடிவாக நாளை விடியும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறி உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பமாகிறதை நிச்சயமாக நீ உணரப் போகிறாய். இனி உன் ஒவ்வொரு நாளுமே உனக்கான நல்ல விஷயம் உன் செவிகளில் வந்து சேரப்போகிறது. உன் வாழ்க்கை இன்பமயமாக அழகாக மாறப்போவதை நீ நிச்சயமாக உணர்ந்து எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். நான் உன் பக்கத்தில் இல்லை, நான் உனக்காக எதுவுமே செய்யவில்லை என்று நீ அடிக்கடி நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது தவறு தங்கமே. நீ எங்கு இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நான் உன் கூடவே உன் பக்கத்திலே தான் இருக்கிறேன். நீ ஏழு கடல் தாண்டி போக வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்கு முன்னாடியே அங்கு சென்று உனக்காக காத்து கொண்டு இருப்பேன். என்னை நம்புபவர்களை நான் ஒரு பொழுதுமே ஏமாற்ற மாட்டேன். அதே போல இனியும் நான் உனக்கானதை பார்த்து பார்த்து செய்யத்தான் போகிறேன். உன்னை யார் புரிந்து கொண்டாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, என் பிள்ளையான எனக்கு தெரியும். நீ வீணாக யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டும் என்று அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு உன் வாழ்க்கை நான் அழகாக மாற்றிய பிறகு அவர்களே உன்னை புரிந்து கொண்டு உன் அருமையை தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். எல்லோருடைய சிரிப்பிற்கும் பின்னாடி சில துக்கங்கள் இருப்பது போன்று இப்போதைய உன் துக்கத்திற்கு பிறகு பல சந்தோஷங்கள் வர தயாராக காத்து கொண்டு இருக்கிறது. இன்னும் எதுவுமே முடிந்து போகவில்லை செல்லமே. நீ அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. மறுபடியும் அனுபவிக்கவும் வேண்டாம். இது சந்தோஷமான அனுபவம். நிறைய சந்தோஷ தருணங்களை அனுபவிக்கப் போகிறாய். நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கின்றேன்.
நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று நினைக்காதே. உனக்கான நல்லதை அப்பா சீக்கிரமாக நடத்தி கொடுப்பேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக இந்த வருத்தம்? நீ எதையும் இழக்கவும் இல்லை, இனி இழக்கவும் மாட்டாய். உனக்கானது என்று ஒதுக்கப்பட்டதும் எந்த விஷயமும் உன்னை விட்டு விலகாது என்பதை முதலில் புரிந்து கொள். இன்று உன்னிடம் இருப்பது மனதில் வெறும் நிகழ்வுகள் மட்டும்தானே. இழந்த விஷயங்களை நினைத்து பார்ப்பதும் நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதும் மனதிற்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். அதற்கான பாரத்தை மட்டுமே தரும். அது ஒரு நாளும் தீர்வை தராது கண்மணி. என் பிள்ளையான உனக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். நடந்தது முடிந்ததும் திரும்ப போய் யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? அதற்கு பதிலாக உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அந்த விஷயங்களை நீ மறுத்து அதற்கு பதிலாக உனக்கு தேவையானதை தர உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். காரணம் இல்லாமல் எந்த ஒரு சிறு விஷயமும் நடக்காது செல்லமே. அதனால் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால்தான் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடக்கப் போகும் விஷயங்களை மாற்றும் சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் உன் விருப்பத்தையும் உன் ஆசையும் வேண்டுதலையும் என்னிடம் சொல். உன் மனதில் நீ என்னென்ன நினைக்கின்றாயோ அதை சிறிது மாற்றம் இல்லாமல் உன் அப்பா நான் உனக்காக செய்து கொடுக்கிறேன். இது சாதாரணமாக உன் மனதை ஆறுதல் படுத்துவதற்கோ அல்லது உன்னை தேற்றுவதற்கோ நான் சொல்லவில்லை. இது என்னுடைய உண்மையான வாக்கு. தங்கமே, நீ எதற்கும் கவலைப்படாதே.
நீ ஏதோ மனக்குழப்பங்களிலும் மன கஷ்டங்களிலும் மூழ்கி போயிருக்கிறாய். உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள், தேவையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்தவர் எதிரில் எந்த கஷ்டமும் இல்லாதது போல சிரித்து கொண்டே மனதிற்குள் அழுது கொண்டு இருக்கிறாய். நீ மற்றவர்களை ஏமாற்றிடலாம், சுபமாக இருப்பது போல நடக்கலாம். உனக்காக எப்போதும் யோசித்து கொண்டிருக்கும் உன் அப்பாவிற்கு தெரியாதா என் பிள்ளை நிம்மதி இல்லாமல் இருப்பது? நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது எனக்கு எப்படி தெரியும் என்று நினைக்கின்றாயா? எனக்கு எப்படி நிம்மதியை தரும்? முப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு என் பெயரையே பாராயணம் செய்து கொண்டு என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு நீங்கள் போதும் அப்பா என்று சொல்கின்றீர். அதனால் எப்பொழுதும் உனக்காகவே நான் இருக்கின்றேன். எவ்வளவோ நபருக்கு எத்தனையோ அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். ஆனால் என் வாழ்வில் எதுவும் நடக்கவில்லையே என நினைத்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு மட்டும் ஏன் முன்னேற்றத்தை தரவில்லை? ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன்? சிறிதளவு கூட மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை என்கின்றாயா? நான் எதை செய்தாலும் உனக்கான நன்மையை யோசித்துதான் செய்வேன். என்ன நடந்தாலும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. அப்பொழுதுதான் நானும் உன் நிம்மதியை மாற்றி எழுதுவேன். உனக்கான அற்புதத்தை நான் நிச்சயம் நிகழ்த்துவேன். இதோ உன் அப்பா நான் உனக்கு முன்னால் செல்கிறேன். நீ தைரியமாக என் பின்னால் வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனாய் கொடுத்த தந்தையின் அன்பு மாறாதது என்று சொல்லும் பொழுது என் செல்ல பிள்ளைகளுக்கான நற்பயன்களை நான் தருகிறேன். இன்றைய தேவையான ஏதாவது ஒரு செயலை செய்வதால் நல்லதே நடக்கும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் தனிமையும் துரோகமும் கற்று தந்த பாடம் எந்த ஆசானாலும் கற்றுத்தரப்போவதில்லை. உன்னை கீழே தள்ளிவிட சிலர் பலமாக மும்முரமாக இருந்தாலும் உன்னால் முடிந்தவரை நீ விழாமலும் வீழ்ந்தாலும் எழுவேன் என்பதை, உன்னிடமே உள்ளது என்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்க வேண்டும். உதவிக்கரம் கொடுத்தால் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருப்பாய்.
எல்லாம் நல்லதற்கே, வாழ்வதற்கே. இதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். இனி எல்லாம் உன் விருப்பப்படி மாறும். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களும் கொஞ்சமா நெஞ்சமா? இனி அனைத்தும் பறந்து போகட்டும். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.